இந்த விருச்சகத்தில் பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதுக்கு ரெடி ஆவாங்க. இந்த வீடு வாங்குறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் தான் வீடு வாங்கணும்னா கையிலேருந்து பணம் போட்டு வீடு வாங்கணும். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா லோன் வாங்கி தான் வீடு வாங்குகிறோம். அப்போ அது ஒரு பழக்கடை வியாபாரம் பண்ணுறவங்க, காய்கறி வியாபாரம் பண்ணுறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, இந்த ஒரு பொருளை வாங்கி குறிப்பிட்ட நேரத்தில் விற்காட்டி அது வீணாக போயிடுங்கிற தரப்பில் சில வியாபாரங்கள் இருக்கு இல்லையா? இப்படிப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் நீங்கள் அதேபோல் அமெரிக்காவுக்கு வேலைக்கு போயிருப்பீங்க, படிக்க போயிருப்பீங்க, வேலை பார்த்துட்டு இங்கேயே வீடு வாங்கி செட்டில் ஆகலாமா அப்படிங்கிற நோக்கத்தில் சில பேர் இருப்பீங்க. இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த எண்ணங்கள் ஈடேறுவதற்கு வாய்ப்புகள், உடல்நிலை கோளாறுகள், குற்றங்கள் ஏற்பட்டு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்படி எல்லாவற்றையும் ஒன்று சேர்ந்து பார்க்கிற போது விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 60% சிறப்பான பலன்களை காட்டுவதாகவும், 40% நீங்கள் வார்த்தை குறைவை தப்பாக யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த பதிலடி கிடைக்குங்கிறத மறந்துடக்கூடாது. என்ன சார் விருச்சகத்துக்கு போறாமே மாசமா சொல்றீங்களே? இல்லை, விருச்சகம் ராசி நேயர்களே, இந்த விருச்சக ராசி நேயர்களை பொறுத்தளவு 2025 பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப பயப்பட வேண்டியதில்லை. அதே நேரத்தில் ரொம்ப தெம்பா, தைரியமாக, எதேச்சையா, எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன், என்னால் முடியும், யாரோட துணையும் தேவையில்லை, இப்படியெல்லாம் தூக்கி உதறிட்டு வாழுகிற வாழ்க்கையை விட்டுட்டு எல்லாரும் வாங்க, ஒன்றா போவோம், ஒன்றா இருப்போம், மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம், இப்படி என்று துணைகளோடு சேர்ந்த பயணத்தை தக்க வைத்துக் கொள்றதுக்கு உண்டான மனநிலைகளை வளர்த்துக்கிட்டா 2025 இந்த விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு பாதகமில்லாத வருஷமாக நிச்சயமாக இருக்கும். ஏனென்று கேட்டால் இந்த குரு பெயர்ச்சி என்று சொல்லக்கூடியது இவர்களுக்கு 8ஆம் இடத்திற்கு செல்ல போகிறது. அப்போ மே மாதத்துல 14ஆம் தேதிக்கு பின்னாடி இந்த குரு பகவான் 2ஆம் பாவத்துக்கும் 5ஆம் பாவத்துக்கும் சம்பந்தப்பட்ட கிரகம் 8ஆம் இடத்திற்கு செல்லுகின்ற போது கொஞ்சம் ஒரு பொருளாதார சுணக்கங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வரும். நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பற்றாக்குறை ஏற்படும். ஒரு தொழில் நடத்துறவங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் வரும். அவசரப்பட்டு கடனை கொடுத்துட்டு திரும்பவும் போய் கடன் கேட்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வட்டி கட்டித்தான் ஆகணும், என்ன பண்றதுங்கிற மாதிரி உங்க உழைப்பை எல்லாம் யாரோ ஒருத்தர் சாப்பிட்றாரு அப்படிங்கிறது உங்க கண்ணுக்கு நல்லா தெரியும். இந்த குறிப்பாக பழக்கடை வியாபாரம் பண்றவங்க, காய்கறி வியாபாரம் பண்றவங்க, உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றவங்க, இந்த ஒரு பொருளை வாங்கி குறிப்பிட்ட நேரத்தில் விற்காட்டி அது வீணா போயிடுங்கிற தரப்புல சில வியாபாரங்கள் இருக்கு இல்லையா, பூ வியாபாரம் பண்றவங்க கூட. இப்படிப்பட்டவங்களுக்கு கொஞ்சம் நீங்க கணக்கச்சிதமா திட்டம் போட்டு வாழ தெரியலைன்னா நீங்க வாங்கிய பொருளை டைரக்டா குப்பைக்கு போற மாதிரியான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். அதே மாதிரி உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் குறிப்பாக இந்த மில்லு வச்சு நடத்துகிறவங்க, பருப்பு மில் நடத்துகிறவங்க, இன்னும் சொல்ல போனால் ஃபுட் பிஸ்னஸ்ஸு, ஹோட்டல் நடத்துகிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தரத்தையும் மெயின்டைன் பண்ணணும். அதே நேரத்தில் வீண் போகாமல் வேஸ்ட் ஆகாமல் இதை எப்படி விற்று முடிக்கலாங்கிறத நீங்கள் கூடவே இருந்து சரியாக கணிச்சு ஒவ்வொரு நாளும் எவ்வளோ சமைக்கணும், எவ்வளோ விற்கிது, எவ்வளோ போகுதுங்கிறத கணக்கிட்டு பார்த்து கொண்டு வாழுவதற்கு நீங்கள் டைரக்டாக உள்ளே இறங்கி பாடுபடணும். இப்படிங்கிறதையெல்லாம் இந்த விருச்சகத்தில் பிறந்தவங்க இந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிற்பாடு கனகச்சிதமா நீங்க அங்க போய் நின்று வேலை பார்க்கணும். ஆனாலும் அந்த குரு பகவான் அங்கிருந்து கொண்டு 12ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். சுப விரயங்கள் நிறைய பேருக்கு நடக்கும். அதாவது கொஞ்சம் சேர்த்து வச்சிருக்கேன் சார், என்ன பண்றதுன்னு தெரியல, இந்த இவர் கேட்கிறாரு கொடுக்கட்டுமானா அது கொடுத்தா கொடுத்தபடியே போயிடும், திருப்பி வராது. அதை விட நீங்கள் ஏதாவது ஒரு பொருள் மேலே போடுங்க. ஒரு 2 பவுனுக்கு நகை வாங்கி வைங்க. கொஞ்சம் கொஞ்சமா சிறுக சிறுக சீட்டு கட்டி சேர்த்த பணம், ஒரு நிலத்தை வாங்கி போடுங்க. யாரையாவது நம்பி கொடுக்கறத விட உங்களுக்கு பத்திரமாகவோ அல்லது பத்திரமா தங்கமாகவோ வீட்டுக்குள்ள வருகிற மாதிரியான முதலீடுகளுக்கு போகிறது சிறப்பாக இருக்கும். நிறைய பேர் இந்த இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள், இந்த விருச்சகத்துல பிறந்தவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு வாங்குறதுக்கு ரெடி ஆவாங்க. இந்த வீடு வாங்குறதுனால என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலத்துல தான் வீடு வாங்கணும்னா கையிலேருந்து பணம் போட்டு வீடு வாங்கணும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா லோன் வாங்கி தான் வீடு வாங்குறோம். அப்போ அது ஒரு சுப விரயமாக போகிறதுக்கும் வட்டி கட்டுறதுக்கு உண்டான மார்க்கத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் இயல்பாக ஒரு நல்ல பாதையாக தெரியும். இதே இரண்டாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி அல்லது குரு பார்க்க கோடி புண்ணியம் என்று சொல்றது உண்டு. இது காலபுருஷனுக்கு 9ஆம் இடத்தை இந்த குரு பார்க்கறதுனால இந்த தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய இடத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோங்கிற மாதிரி பேசிடக்கூடாது. தேவையில்லை, இவர் என்னத்துக்கு உதவ போறார் அப்படின்னு யாரையும் ஊதாசீனமா நினைக்காதீங்க. நம்ம பெரியவங்க சொல்லி வச்சிருக்காங்க, சிறு துரும்பானாலும் பல்லு கூத்த உதவும் அப்படிங்கிறத நீங்க கட்டாயமா கடைப்பிடிக்கணும். இந்த இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால படிக்கின்ற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் இப்போ கொஞ்சம் மன உறுதி ஏற்படும், கொஞ்சம் ஞாபக சக்தி பெருகும். நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு தன்னிச்சையாக இருந்து அவங்க போராடி வெற்றி பெற துவங்குவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கத்துல நல்லது. குடும்பத்துல தகப்பன் ஸ்தானத்தில், தாத்தா ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெயர் புகழ் வர ஆரம்பிக்கும். நினைச்சதை நினைச்சபடி சாதிச்சுட்டாரப்பா அப்படின்னு மற்றவர்கள் பார்த்து புகழும்படி உங்களுடைய இல்வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, சொந்த பந்தம், உறவினர்களுக்கு மத்தியிலே இப்படிப்பட்ட நிலைகளில் கொஞ்சம் பெயர் புகழ் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ரெண்டாம் இடத்தை வந்து குரு பார்க்கிறது பொருளாதார அபிவிருத்திகளுக்காக நீங்க ரொம்ப ட்ரை பண்ண வேண்டியது இருக்கும். இது வரைக்கும் 8 மணி நேரம் வேலை பார்க்குறீங்களா? இப்ப வீட்டுக்கு வந்துட்டு கூட ஒரு 4 மணி நேரம் ஏதாவது வேலை கிடைச்சா பாருங்க. சொந்த தொழில் பண்றீங்களா? இன்னும் ஒரு 2 இடத்துல போய் ஏதாவது செஞ்சா 10 பைசா கிடைக்குமான்னு முயற்சி பண்ணுங்க. இதுல செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் பண்ணக்கூடியவங்க கூட ரெஸ்ட் எடுக்கணும், தூங்கணும், ஓய்வு எடுக்கணும், சுத்தி பார்க்கணும், சினிமாவுக்கு போகணும், கிளப்புக்கு போகணும், நண்பனை பார்க்க போகணும், இப்படிங்கிற உறவு கொண்டாட்டங்களை பூரா தவிர்த்து விட்டு நீங்கள் உழைப்பே கதி என்று வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு உட்பட்ட வருடமாக இந்த 2025 உங்களுக்கு மே மாசத்திலிருந்து கடுமையாக இருக்கும். இதெல்லாமே உழைப்பின் மூலமாக வரக்கூடிய முன்னேற்றங்கள். இதே குரு பகவான் கும்பத்தையும் பார்க்கின்றார். இந்த கும்பம் என்பது உங்களுக்கு 4ஆம் இடம். இந்த வீட்டை வெள்ளை அடிக்கிறேன், ரிப்பேர் பார்க்குறேன், இந்த டயரை மாத்துறேன், வண்டிக்கு ரிப்பேர் ஆகி போச்சு கொஞ்சம் செலவு பண்ணுறேன், இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் கூட உங்களுக்கு நிறைய பேருக்கு வர வாய்ப்புகள் உண்டு. குழந்தைய ஸ்கூலில் கொண்டு சேர்க்கறதுக்காக டொனேஷன் பண்ணேன், ஒரு குழந்தை படிக்கிறதுக்கு போயிருக்கு, வெளிநாட்டுக்கு போகுது, செலவு பண்ணுறேன், இப்படி பிள்ளைகள் கல்வி என்று சொல்லக்கூடியதை மையப்படுத்தி நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ண வேண்டிய கட்டாயங்களும் நிறைய இருக்கக்கூடியதை பார்க்கலாம். இந்த 4ஆம் இடம் என்பதுதான் தாயின் உடல்நிலைன்னு சொல்லுவோம். அது கும்பமாக இருக்கிறதுனால ஏற்கனவே அந்த கும்பத்துக்கு பக்கத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் தாயின் உடல்நிலை ஒருவேளை 40-45 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய தாயாக இருந்தாங்கன்னா வயிற்று கோளாறுகள், ஜீரண கோளாறுகள், கழிவு உறுப்புகள் வெளியில போறதுல சிக்கல், இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் அம்மாவின் உடல்நிலையில கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டியது கட்டாயம். இன்னும் குறிப்பா சொல்ல போகணும்னா இந்த மரியாதை நிமித்தமாக சந்திக்கக்கூடிய சந்திப்புகள்ல மௌனத்தை கடைப்பிடிக்கணும். நான் சொன்னா நீங்க கேளுங்களேன் அப்படிங்கிற மாதிரி வார்த்தைகளை போடக்கூடாது. பெருமை தேடிக்கொள்றதுக்கு முயற்சிக்க கூடாது. நம்மளை யாராவது பாராட்டிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறத விட்டுட்டு நாம எத்தனை பேரை பாராட்டுறோம், நம்மளை சுத்தி எத்தனை பேர் நம்மளை பார்த்து சிரிக்கிறாங்க, இப்படிங்கிறதெல்லாம் கணக்குல வச்சுக்கிட்டு வாழ்றதுக்கு இந்த வருடத்தை நீங்கள் கொஞ்சம் மனசுல பதிய வைக்கணும். இது பத்தாதுன்னு சனீஸ்வர பகவான் 4ஆம் இடத்தில் இருந்து விட்டு இப்பொழுது 5ஆம் இடத்திற்கு செல்லுகிறார். நிறைய பேர்களுக்கு ரொம்ப சின்ன வயதுடையவர்களுக்கு ஒரு 15லிருந்து 25 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள், ஆண்கள், பெண்கள் எல்லோருக்குமே ஒரு மன விரக்தி என்பது ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் வரும். நிறைய பேர் பற்றில்லாம இருக்கிற மாதிரி யோசிப்பீங்க. நிறைய பேர்களுக்கு ஒரு காரியம் பண்ணணும்னு தோணும். ஆனா அதுக்கான ஒரு நேரத்தையும் காலத்தையும் ஒதுக்கி போய் உட்கார்ந்து வேலை பார்க்க முடியல சார், அங்க போகிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கிறேன், போனதுக்கு அப்புறம் மூட் அவுட் ஆகுது, எந்திரிச்சு வர்ற மாதிரி இருக்கு, ஒரு கடையை போய் திறந்து தொழில் நடத்தணும்னு தோணுது, அங்க போய் உட்கார்ந்த உடனேயே 2 பேரும் வரல, என்ன எனக்கு போர் அடிக்குது, கஷ்டமா இருக்கு, மனசு ரொம்ப சங்கடப்படுது, யாரையாவது போய் பார்த்து பேசணும்னு தோணுது, போகிற இடத்துல ஏதாவது வில்லங்கம் வந்துருமோன்னு மனசு பயப்படுது. இப்படியெல்லாம் கூட 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் பதட்ட நிலைகளை கொடுத்து கொண்டே இருப்பார். ஏனென்றால் அவர் அங்கிருந்து கொண்டு 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த 7ஆம் இடத்தை சனி பார்க்கின்ற போது ராசியிலிருந்து 7ஆம் இடம் ரிஷபம், அந்த ரிஷபத்தை மீனத்திலிருந்து சனி பார்ப்பார். அப்ப கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் கூட மிக கொஞ்சம் கவனத்தை கையாளணும். யாருக்காவது ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா இன்னொருத்தர் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுத்து பராமரிக்கணும், நல்லது பேசணும், 4 வார்த்தை நல்லது பேசி அவங்களுக்கு நல்லது நம்ம செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறத கத்துக்கணும். அந்த ரிஷபம் என்பது தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நண்பர்களுக்காக பொழுத கழிக்கிற இடம். அப்ப நீங்க வீட்டை மறந்துட்டு வெளியில போய் நண்பர்கள்கிட்ட போனேன், அங்க போனேன், இங்க போனேன் இப்படிங்கிறதுல பிரயோஜனம் இல்லை. இன்னும் சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட தூரத்துல செட்டில் ஆயிருப்பீங்கல்ல. இப்போ உதாரணத்துக்கு இங்கேருந்து வேலை வாய்ப்புக்காக துபாய்க்கு போயிருப்பாங்க, அங்கேயே நான் வீடு வாங்கட்டுமாங்கிற அளவுக்கு உட்காந்துக்கிறவங்க இருக்காங்க. அதே போல் அமெரிக்காவுக்கு வேலைக்கு போயிருப்பீங்க, படிக்க போயிருப்பீங்க, வேலை பார்த்துட்டு இங்கேயே வீடு வாங்கி செட்டில் ஆகலாமா அப்படிங்கிற நோக்கத்தில் சில பேர் இருப்பீங்க. இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த எண்ணங்கள் ஈடேறுவதற்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆக ஒரு பக்கத்தில் நன்மைகளும் ஏராளம் இருக்கிறது. இதை பயம் கொள்ளாமல் நீங்கள் ஒரு காரியம் ஆற்றுகின்ற போது சக்சஸ் ஆகிறதுக்கான ரேஷியோ ஜாஸ்தி. உங்களை விட வயதுல குறைந்தவர்களாக இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப முட்டி மோதி போராட வேண்டாம், பகைச்சிக்க வேண்டாம், அவங்களையும் நீங்க ஒன்னா சேர்த்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இதே மாதிரி அந்த சனி பகவான் 7ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 11ஆம் இடம் என்பதுதான் வரவு வைக்கிற இடம், லாபம் என்று சொல்லக்கூடிய இடம். இந்த லாபஸ்தானத்தை சனி பார்க்கின்றதுனால உழைப்பு அதிகமாக இருக்கும், லாபம் கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும். நிறைய கஷ்டப்படுறோம், நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம், ஆனால் வட்டிக்கு தானே கட்டுப்படி ஆகுது, ஏதோ குடும்ப செலவுக்கு தான் வருமானம் வருது, பேர் பெருசாக இருக்குது, வெளியில் கேட்டால் எல்லாரும் ஓஹோ ஆகோன்றாங்க, எனக்கு தான் தெரியும் என் தலைவலியும் வைத்த வலியும், இப்படிங்கிற மாதிரி இந்த சனி பகவான் ஏழாம் பார்வையாக கன்னியை பார்க்கின்ற காரணத்தால் இப்படிப்பட்ட துன்பங்கள் உண்டு. சில பேர்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில துன்ப துயரங்கள் வர வாய்ப்புகள் உண்டு. ஆண்களாக இருந்தால் பெண்களிடம் கவனமாக பழகுங்கள், பேசுங்கள். நீங்க வார்த்தை குறைவை தப்பாக யூஸ் பண்ணீங்கன்னா அதுக்கு தகுந்த பதிலடி கிடைக்குங்கிறத மறந்துடக்கூடாது. என்ன சார் விருச்சகத்துக்கு போறாமே மாசமா சொல்றீங்களே? இல்லை, அப்படி இல்லை, நிறைய நன்மைகளும் இருக்கு. பாடுபடுங்கள், உழையுங்கள், பயப்படாதீங்க. நீங்க நினைக்கிற மாதிரி வாழ்றதுக்கான முயற்சிகளை தொடருங்கள். இரண்டாம் இடத்தையும் சனி பகவான் பார்த்து கொண்டிருக்கிறார். உட்குடும்ப வாழ்க்கையிலே விட்டு கொடுத்து செல்வதற்கு பழகி கொள்ள வேண்டும். இந்த ஒரு வருடத்தை பொறுத்தளவு நீங்கள் அநேகமாக உங்களுடைய வாழ்க்கையை, எண்ணங்களை உங்களுடைய சுய பரிசோதனைக்கு உட்படுத்தி கொண்டு வாழ வேண்டும் என்ற நிலைகளுக்கு நீங்கள் பழகி கொண்டீர்களானால் மிகச் சிறப்பை சந்திக்கலாம் அப்படிங்கிறதான், வேற ஒன்றும் இல்லை. இதுல நான்காம் இடத்திற்கு ராகு பகவானும் வருகிறார். இந்த ராகு பகவான் நான்காம் இடத்திற்கும் கேது பகவான் 10ஆம் இடத்திற்கும் கிட்டத்தட்ட மிட் பாயிண்ட்ல போய் உட்கார்றாங்க. அப்ப இந்த மிட் பாயிண்ட்ல உட்காருகிற போது முதலீடுகள் பண்ணி தொழில் பண்ணக்கூடியவங்க, இந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றவங்க, நம்ம முதலீடு பண்ணியிருக்கிறோம், நமக்காக யாரோ உழைப்பார்கள் என்ற நிலைகளில் நீங்க முதலீடு பண்ற இடங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மிக ஜாக்கிரதையா பண்ணுங்க. லாபங்களும் வரும், கொஞ்சம் சில நேரங்களில் நட்டங்களும் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, வாகனத்தை வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க, இந்த பழசை வாங்கி புதுசாக்கி விற்கிறவங்க, இப்படிப்பட்ட தொழில்களில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டு இடங்களில் தொழில் பண்ணக்கூடிய அளவுக்கு தெம்பு தைரியங்கள் வருவதை பார்க்கலாம். வெளிநாடுகளுக்கு பயணங்களுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க சரியானபடி பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துட்டு கொண்டு சப்மிட் பண்ணீங்கன்னா விசா கிடைக்கும், எல்லாம் உண்டு. அதுலேயும் குறிப்பாக நான்காம் இடத்திற்கு ராகு வர்றதுனால இந்த பள்ளிக்கூடத்து பிள்ளைகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக ஒரு படி முன்னேற்றம் ஒன்று, பதட்டங்கள் விலகும். பெற்றோர்களில் குறிப்பாக அந்த பிள்ளைகளை தாய் வளர்த்தால் மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கக்கூடிய அம்சங்கள் வரும். 10ஆம் இடத்துல போய் கேது அமர்ந்திருக்கிறதுனால வேலை செய்கிற இடங்கள்ல படிக்காத பேப்பர்ல கையெழுத்து போடக்கூடாது, யாருன்னு தெரியாதவங்க கிட்ட வாக்குறுதிகள் கொடுக்கக்கூடாது, என்னன்னு தெரியாத இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டு கமெண்ட் அடிக்கக்கூடாது, தேவைப்பட்டாலொழிய மற்ற இடங்களில் பேசுவதில்லை என்று முடிவு செய்துக்கணும். இப்படிப்பட்ட அமைப்புகள்ல இந்த கேது பகவானை பார்த்துக்கணும். வீட்டில் யாராவது வயசான பாட்டிமார்கள் இருந்தாங்கன்னா கொஞ்சம் உடல்நிலைகள் கெடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுலேயும் குறிப்பாக காலபுருஷனுக்கு 5ஆம் இடத்துல சூரியன் வீட்டில் போய் இந்த கேது அமர்கிறதுனால உடல்நிலை கோளாறுகள், குற்றங்கள் ஏற்பட்டு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இப்படி எல்லாவற்றையும் ஒன்று சேர்ந்து பார்க்கிற போது விருச்சகத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு 60% சிறப்பான பலன்களை காட்டுவதாகவும் 40% சில குற்றங்குறைகள் இருக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகளுக்கு சென்று அருமையாக ஒரு பிரேயர் பண்ணுங்க. அமாவாசை, பௌர்ணமி, தேய்பிறை அஷ்டமி இப்படிப்பட்ட காலகட்டங்களில் போங்க.
தேய்பிறை அஷ்டமியில் போய் கால பைரவரை போய் சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யப்படும். பயம் கலந்த எண்ணங்கள் நீங்கும். பயம் இல்லாத காரணத்தினால உழைப்பு வெற்றிகளை கொடுக்கும். இப்படி பல ரூபங்களில் உங்களை நீங்கள் ஒரு உள்ளூர ஒரு அனுபவத்தை தேடிக்கொண்டு மீண்டும் ஒரு நல்வாழ்க்கையை பார்த்து பயணம் என்று சொல்லுகிற பாதையை நோக்கியாகவே இந்த வருடம் இருக்கும். கண்டிப்பாக பெரும் பாதகம் இல்லை, நீங்கள் நன்றாக சமாளிப்பீர்கள்.